வணக்கம் நண்பர்களே, இது ஒரு 5 minute video series. இது பயனுள்ள தகவல்கள் 5 நிமிஷத்துக்குள்ளே பகிர்ந்துக்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு அது மூலமாக கிடைச்ச இன்ஸ்பிரேஷன் தான் இது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து edrawsoft.com free mind map அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் போயிட்டு இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டவுன்லோட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் சென்டர் வரும். ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே போனீங்கன்னா இந்த Edraw Mind Map அப்படின்ற ஃப்ரீவேர் கிடைக்கும் உங்களுக்கு. இது டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னு நம்பிட்டு மேலே ப்ரொசீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மைண்ட் மேப் அப்படின்னா என்னென்னா, நமக்கு நான் ஏற்பட்டுள்ள நிறைய சிந்தனைகள், ஐடியாஸ் எல்லாமே ஒரு ஃப்ளோவில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர். என்ன ஐடியா கிடைச்சாலும், என்ன க்ரியேட்டிவ் ஐடியா உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஒரு மைண்ட் மேப் டெவலப் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா அவங்க சாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தரோட ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் த்ரெட்ஸை அனலைஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் போனீங்கன்னா மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, இது அழகான படங்களோட தெளிவாக சிந்தனையை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு டூல் இது. உங்களுக்கு அன்றாட செய்ய போகிற வேலைகளையும் நீங்கள் இதில் ஆர்கனைஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பிளானுக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் செல்ஃப் அனாலிசிஸ்னு ஒரு டெம்ப்ளேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னோடய வீக் சைடு என்ன, என்னோடய ஸ்கில்ஸ் என்ன, ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ட்ராங் சைடு என்ன, என்னோடய விருப்பங்கள், ஹாபீஸ், இது செல்ஃப் அனாலிசிஸ் சொல்லிட்டு ஒரு இது. இது என்ன ஒரு கான்செப்ட் அப்படின்னா, நம்ம சிந்தனைகள் தெளிவற்றதாக இருக்குது. எப்பயுமே நிறையா நல்ல நல்ல ஐடியாஸ்லாம் வருது, ஆனாலும் நம்ம அதை ஒரு ப்ராப்பராக ப்ரெசென்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. இது ஆஃபீஸ்லேயும் யூஸ் பண்ணலாம், பர்சனல் லைஃப்லையும் யூஸ் பண்ணலாம், டு டூ லிஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம். அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இது வந்து இதில் இருக்கிறதெல்லாம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இமேஜஸ் இருக்குது, பேக்ரவுண்ட் இமேஜஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம் அதில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ்க்கு ஒரு பேக்ரவுண்ட் செலக்ட் ஆகிருக்கு இதில். அப்புறம் டைட்டில்ஸ் போட்டுக்கலாம், எதை பற்றின நீங்கள் மைண்ட் மேப் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ let's say நம்ம ஒரு நியூ பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்போம். அதை சரியா? இது நம்மளோட மெயின் ஐடியா. நம்ம மெயின் ஐடியா என்னென்னா new business idea. New business தான் நம்ம இப்போ ஆரம்பிக்க போகிறோம். இப்போ அதில் நீங்கள் various mind map shapes use பண்ணலாம். இந்த மைண்ட் மேப் கான்செப்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பழக பழக இது ஒரு அருமையான ஒரு டூலாக நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. இல்லைன்னா ஒரு மெயின் டாபிக் ஃபஸ்ட்டு என்னென்னா பிஸ்னஸ் பிளான். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பிஸ்னஸ் பிளான் வேணும். அப்புறம் இதை வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணணும். இதில் மார்க்கெட்டிங் பிளான், பிஸ்னஸ் பிளானுக்குள்ளார தான் வரும் மார்க்கெட்டிங் பிளான். பட் நான் இதில் தனியாக காட்டுறேன் உங்களுக்கு. சேல்ஸ் பிளான், அப்புறம் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர், உங்களோட கம்பெனியோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இதுக்குள்ளார நீங்கள் சப் டாபிக்ஸ் கிரியேட் பண்ணலாம். இப்போ ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் உள்ளார போயிட்டு sales department, marketing department, HR department, finance department, engineering department அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ the concept என்னென்னா, நீங்கள் மைண்டில் உங்களுக்கு தோன்ற ஐடியாஸ் எல்லாம் ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர்டு வேயாக ஒன்றுத்துக்கு ஒன்று ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணி அதை யூஸ் பண்ணுறது எப்படி மறுபடியும் போயிட்டு ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் 5 மினிட்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.